என் இனிய நண்பர்களே, இன்றைக்கி தைப்பூசம் என்பதனால வள்ளலாரை தரிசிக்க போனோம். முதல்ல கருங்குழிக்கு போய் ஐயாவை தரிசிச்சுட்டு, அதுக்கப்புறம் மேட்டுக்குப்பம் போய் ஒரு குளியலை போட்டு அங்கேயும் தரிசனம் பண்ணிவிட்டு, மேட்டுக்குப்பத்திலேயே சாப்பிட்டுட்டு, அதுக்கு பிறகு தர்மசாலை போனோம். போயிட்டு அங்கே எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு வந்தோம். அதுக்கு பிறகு பின்னலூரில் நாங்கள் வந்து நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களை தங்க வச்சுருந்தோம். தங்க வச்சுட்டு அது 7 நாள் கேம்ப்பு. அப்போ ஒரு நாள் வந்து இந்த தர்மசாலைக்கு மாணவர்களை இட்டு சென்று அந்த தர்மசாலையில் இருக்கிற எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணவங்க பார்த்துங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதில் நமக்கு ஒரு பாக்கியம். ஏன்னா நாம் அந்த நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் இருந்ததுனால அந்த இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டோம். எல்லாம் அங்கே தான் வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறாங்க. அது 24 மணி நேரம் அந்த அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு வச்சிங்களேன். அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்கே அதெல்லாம் போட்டு தண்ணி போட்டு கழுவி அந்த சுத்தம் பண்ணதில் நமக்கு வந்து உண்மையிலே அங்கே போய் நிறைய பேர் பசியாறுறாங்க. நிறைய வயதானவர்களுக்கு அது ஒரு இடமா இருக்குது. நிறையா நிராகரிக்கப்பட்டவங்களுக்கு அது ஒரு இடமா இருக்குது. அதுக்கு பிறகு தொழுநோயாளிகளுக்கு ஒரு இடமா இருக்குது. இவ்வளோக்கெல்லாம் வந்து ஐயா பேரை சொல்லி இவங்கெல்லாம் ஒரு பொழப்பு நடத்துகிறாங்க, வாழ்க்கை நடத்துகிறாங்க. இந்த சமூகம் நிராகரிக்கப்பட்டவர்களை ஐயா இடம் வந்து வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து புகலிடம் கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து 3 நேரம் சாப்பாடு போடுகிறது. நிறைய பேர் வந்து அரிசி பருப்பு அது டொனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. சில நேரங்களில் பிறந்தநாள் விழா, கல்யாணம், அம்மா பிறந்த நாள், மகன் பிறந்த நாள், இந்த மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள், கல்யாண நாள், இந்த மாதிரி நல்ல நாட்களில் போய் அங்கே போய் ஒரு நாள் சாப்பாட்டை அவங்க ஏற்றுக்கிறாங்க. இல்லைன்னா அரிசி வாங்கி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாமளும் வந்து அது அரிசி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அது நமக்கும் பெருமை தான். மாதம் மாதம் அங்கேருந்து ஒருத்தர் வருவார். அவர்கிட்ட நம்ம காசு கொடுத்து அங்கே எதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருடைய மெயின் பிரின்சிபலே தன்னுடைய இடத்துக்கு வந்துட்டு போகிறவங்க வந்து பசியோடு போகக்கூடாது, பசியாறி போகணும். ஏன்னா அவர் பசியால் கஷ்டப்பட்டவர். அப்போ நாம் அங்கே என்ன தொண்டு செஞ்சோம்னாக்கா, அந்த மாணவர்கள் கொண்டு அந்த தன்னார்வலர்களை கொண்டு போய் அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்கேயே அவங்க நம்ம மாணவர்கள் சாப்பிட்டு வந்தாங்க. இன்னும் அந்த நினைவுகள் நம் மனசில் நிழலாடி கொண்டிருக்கிறது. ஒரு எத்தனையோ பேர் வராங்க. அதை நாம் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணோம்னாக்கா அந்த இடத்த சுத்தம் பண்ணோம். அது எனக்கு இன்னும் சந்தோஷம்.